ப்ளஸ் டூ முடித்தோம், டிடிஎட் பண்ணோம், வேலை இன்னும் இல்லை. பிஎட் முடித்தோம், பிஜியும் பண்ணோம், வேலை இன்னும் இல்லை. எம்ஃபில்லும் முடித்தோம், பிஹெச்டி கூட படித்தோம். இதுக்கு மேலே தான் வேறென்ன படிக்கணும்? வருது வருது, ஆ எலெக்ஷன் வருது, யோசி மாற்றி யோசி. வருது வருது, ஆ எலெக்ஷன் வருது, யோசி மாற்றி யோசி. கொள்கை முடிவில் மாற்றம் வரணும், வந்தால்தான் எல்லோருக்கும் வேலை கிடைக்கும். கொள்கை முடிவில் மாற்றம் வரணும், வந்தால்தான் எல்லோருக்கும் வேலை கிடைக்கும். மாற்றம் வாராதா, இல்லை ஏமாற்றம் தானா? என்ன சொல்ல, எங்கே செல்ல, நாங்களும் இப்போ ரோட்டில். சோறா கேட்டோம், சொத்தா கேட்டோம், வேலை தான் கேட்டோம், விடையே இல்லை. வருது வருது, ஹா எலெக்ஷன் வருது, யோசி மாற்றி யோசி. சும்மாவே கத்தத்தான் நாங்க வல்ல, எப்போதும் சைலண்ட் நான் என்ன சொல்ல? சும்மாவே கத்தத்தான் நாங்க வல்ல, எப்போதும் சைலண்ட் நான் என்ன சொல்ல? இந்த கையில் வேலை கொடுத்தா அந்த கையில் வாக்கு கொடுப்போம். இந்த கையில் வேலை கொடுத்தா நாங்கள் அந்த கையில் வாக்கு கொடுப்போம். சொன்னா சொன்னதை நாங்களும் செய்வோம், அதிலே நாங்கள் கில்லாடி. ஆஹா, டெட்டு ஆறு முறை, நியமனம் ஏழாம் முறை, எழுதி எழுதி டயர்டாயிட்டோம். வருது வருது, ஹா எலெக்ஷன் வருது, யோசி மாற்றி யோசி. This is the last time to reconsider, reconsider, publish the addendum to increase vacancies. வருது வருது, ஹா எலெக்ஷன் வருது, யோசி மாற்றி யோசி. ரிப்பா பப் ரிப்பா பா.